இப்போது நான் சொல்லப்போகும் விஷயம் நம்ப முடியாத ஒன்றாக நீங்கள் உணரலாம். ஆனால் இது குவைத்தின் பிரபல பாடகி நோராவின் வாழ்வில் உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். இதை நினைவு கூறும் போதும் அவர் உடம்பு நடுங்கி போவதாக சொல்கிறார். முதலில் இது ஒரு சாதாரண திருமணம் என்று நினைத்தார். ஆனால் அது மனிதர்களின் திருமணம் இல்லை, ஜின்களின் திருமணம். இதை கேட்டவுடன் ஒரு சந்தேகமும் தோன்றலாம். ஜின்களுக்கு திருமணம், அது எப்படி? ஜின்கள் நம் கண்களுக்கு தெரியாத படைப்புகள். மனிதர்களுடன் இருந்தாலும் நம் கண்களால் அவர்களை பார்க்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் சில உருவங்களில் அவர்கள் தோன்றலாம். அப்போது பார்த்தாலும் அது ஜின் என்பதை நம் மனம் உணராது. இப்படி வியப்பூட்டும் திறன்களை கொண்ட ஜின்கள் மனிதர்களைப் போலவே திருமணம் செய்து கொள்ளும், சந்ததியை பெருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்களிலும் வருகிறது. குரானே சொல்கிறது, ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்தேன். இப்போது நோராவுக்கு நேர்ந்த அந்த பயங்கரமான அனுபவத்திற்குள் செல்வோம். அந்த வருடம் நோராவின் வாழ்க்கையே மாறிவிட்டது. ஒரு நாள் இரவு அழகான குரலை கொண்ட ஒரு பெண் நோராவுக்கு அழைப்பு விடுத்தார், தனது மகளின் திருமணத்தில் பாட வேண்டும் என்று. ஆனால் ஒரு விசித்திரமான நிபந்தனை, திருமணம் இரவு 10:30 மணிக்கு பிறகுதான் தொடங்க வேண்டும். இதை கேட்டதும் நூரா குழம்பிவிட்டார். யார் இப்படி இரவு நேரத்தில் திருமணம் நடக்க சொல்வார்கள் என்ற பயமும் ஆச்சரியமும் அவரை சூழ்ந்தது. ஆனால் வழங்கப்படும் சன்மானம் மிக பெரியதாயிருந்ததால் இறுதியில் அவர் சம்மதித்தார். அப்போதுதான் அந்த முடிவு அவரது வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றிவிடும் என்று அவர் அறியவில்லை. நோராவும் இசைக்குழுவினரும் நகரத்திலிருந்து தூரம், மனிதர் சுவடு கூட இல்லாத ஒரு இடத்துக்கு சென்றனர். அங்கு ஒரு பழைய ஆனால் அற்புதமாக ஒளிரும் மாளிகை. முதலில் அந்த இடம் மினுமினுப்பாக பிரகாசித்தது. ஆனால் அதன் அழகு அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட இருண்ட அனுபவத்தை மறைக்கவே இருந்தது. இரவு 10:30 மணி. விருந்தினர்கள் வரத் தொடங்கினர். பெண்கள் நிலவொளியில் மின்னும் போல தோன்றும் ஆடைகளிலும் ஆண்கள் எப்படியோ பயமுறுத்தும் அமைதியுடனும் நடமாடினர். நூராவுக்கு ஏதோ தவறாக இருக்கிறது என்று உள்ளம் எச்சரித்தது. அவர்களின் சிரிப்புகள் மனிதர்களின் சிரிப்பாக இல்லை, சுவர்களை தாக்கி எதிரொலிக்கும் வெறுமை போன்ற ஓசை. அவர்களின் உடல் வெப்பம் தீ போல சூடாக இருந்தது. ஒருவர் அவரது கையை தொட்டபோது அது மனிதனின் கையல்ல, கல்லை போல கடினம். அவர் பாடிக்கொண்டிருக்கும் போது விருந்தினர்களின் உருவங்கள் மாற்றம் தொடங்கின. கால்கள் பின்னால் வளைந்தன, கைகள் நீளமாக வளரும், முகங்கள் விகாரமாக சுருண்டன.
சிலர் தரையை தொடாமல் சுழன்றார்கள். நோரா உறைந்து போனார். அவரது இசைக்குழுவினர் நடுங்கத் தொடங்கினர். ஆனால் பயந்து பாடலை நிறுத்த முடியவில்லை. நிறுத்தினால் உயிருக்கு ஆபத்து என்று அவர்கள் உணர்ந்தார்கள். நள்ளிரவு கடந்தது. 3 மணி. விளக்குகள் திடீரென அணைந்தன. முழு இருளில் முணுமுணுப்புகள், சிரிப்பின் குளிரூட்டும் ஓசை மட்டும். அந்த நேரத்தில் தூரத்தில் ஒரு மசூதியின் பாங்கு. அந்த ஒரே ஒலி அங்கு இருந்த அனைத்தையும் மௌனமாக்கியது. பகரொளி வரத் தொடங்கியதும் அங்கு இருந்த விருந்தினர்கள் ஒரே நொடியிலேயே மறைந்துவிட்டனர். நோரா அச்சத்தால் துடித்தபடி மாளிகையை விட்டு ஓடினார். வெளியில் ஒருவரை கண்டனர். அந்த மாளிகை பற்றி கேட்டபோது அவர் சொன்ன பதில், அது 10 வருடங்களாக கைவிடப்பட்டுள்ளது. அதை கேட்ட நொடியில் நோராவின் உயிரே நடுங்கிவிட்டது. அவர் அந்த இடத்தை மீண்டும் விசாரித்த போது உண்மை புரிந்தது. அது திருமணம் அல்ல, அது ஜின்களின் கூடுகை. அந்த ஒரு நாள் இரவு அவரது வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிட்டது. அதன் பிறகு நோரா ஒருபோதும் மீண்டும் பாடவில்லை. நம்மால் நம்ப முடியாததாக இருந்தாலும் ஜின்கள் இருப்பது ஒரு உண்மை. குரானிலும் ஹதீஸ்களிலும் பல முறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது.